ஜெயில் எவ்வளோ கொடுமையானதுன்ட்டு அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் பெண்கள் சிறைனா சொல்லவே தேவையில்லை. அங்கே அவங்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் அத்துமீறல்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இந்த நிலையில மகாராஷ்டிராவில் இருக்கிற பைக்குல்லா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மஞ்சு கோவிந்த் செட்டி அப்படின்ற பெண்ணுக்கு நடந்த கொடுமை நாடு முழுவதுமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பெண்ணை சிறை காவலர்கள் கொடூர பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்தரங்க பகுதியில் கட்டைகளை வச்சு திணிச்சிருக்காங்க. இதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்ட அந்த பெண் பரிதாபமா இறந்து போனாங்க. இதனால சிறையில உள்ள சக பெண் கைதிகள் கொந்தளிச்சாங்க. சிறையில கலவரம் வெடிச்சது. இதுல முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னன்னா, நாடு முழுவதும் பிரபலமான ஷீனா போரோ கொலை வழக்கின் குற்றவாளியான இந்திராணி முகர்ஜியும் அந்த சிறையில் தான் அடைக்கப்பட்டிருக்காங்க. இவங்க தான் கலவரத்தை தூண்டியதா அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அதே நேரம் அவங்க தன்னுடைய அட்வொகேட் மூலம் மஞ்சுவின் பலாத்கார கொலைக்கு காரணமான அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. மேலும் தன்னையும் பாலியல் ரீதியாக அதிகாரிகள் துன்புறுத்துவதாகவும் புகார் அளிச்சிருக்காங்க. இப்பெல்லாம் பெண்களுக்கு ஜெயிலில் கூட பாதுகாப்பு இல்லைங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.